Hi, hello, welcome back to Pebbles Tamil channel viewers. நம்மளோட சேனலில் நிறைய மாநகர பேருந்து பயணங்களை பார்த்துருக்கீங்க. இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறது வர்த்தகத்துக்கு முக்கியமான பிளேஸ்னு பார்த்தீங்கன்னா இந்த தி நகர் தான். இப்போ இந்த டி நகர்லேருந்து பாரிஸ், அதாவது பிராட்வே எப்படி போகிறதுன்றது தான் பார்க்க போகிறீங்க. இன்றைக்கி நான் சூஸ் பண்ணியிருக்கிற பஸ் ரூட் பார்த்தீங்கன்னா பதினொன்று. இப்போ வாங்க இந்த ஜேர்னி எப்படி இருக்குன்றதை நம்ம பார்க்கலாம். இப்போ நீங்கள் லெஃப்ட் ஹேண்ட் சைடில் பார்க்குற எல்லா ஷேர் ஆட்டோவுமே வந்து J J Nagar east, west, Ambattur industrial estate போகிறது தாங்க. நம்ம இன்னைக்கு இந்த Bus Route எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம் வாங்க. உங்களுக்கு பர்கிட் ரோடு ஸ்ட்ரெயிட்டாக வந்த உடனே பஸ் சிக்னலில் ஃபஸ்ட்டு லெஃப்ட் கட்டாய் வெங்கட் நாராயணா ரோடு வழியாக தாங்க இப்போ Bus Travel போயிட்டுருக்கு. இப்போ பஸ்ஸு நிற்கிறது தான் வெங்கட் நாராயணா ரோடு பஸ் ஸ்டாப்புங்க. இந்த பஸ் ஸ்டாப்புக்கு பக்கத்துலேயே இருக்கிறது தான் உங்களுக்கு திருப்பதி ஏழுமலையான் போய் பார்க்க வேண்டிய தரிசன டிக்கெட்லாம் எடுக்கக்கூடிய தி நகர் திருப்பதி டெம்பிள் இங்கே தாங்க இருக்குது. இந்த ஸ்ட்ரெயிட் ரோட் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மெட்ரோ ட்ரெயின் ஒர்க் தாங்க நடக்குது. முழுக்க முழுக்க டிராஃபிக்காக தான் இருக்குது. இந்த ரோடு ஸ்ட்ரெயிட்டாக போனால் வர்றதாங்க Kumaran silks, Nalli silks, Prince jewellery. இந்த பிரின்ஸ் ஜுவல்லரி தாண்டின உடனே லெஃப்ட் ஹேண்ட் சைடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வர்றது தான் போத்தீஸ், Chennai சில்க்ஸ். இப்படியே ஸ்ட்ரெயிட்டாக போனீங்கன்னா உங்களுக்கு நம்ம ஏறின தி நகர் பஸ் ஸ்டாண்டே வந்துருங்க. பஸ் இப்போது ரைட்டு கட் பண்ணி பனகல் பார்க் வழியாக தாங்க போக போகுது. இப்போ பஸ்ஸு நிற்கிறது தாங்க பனகல் பார்க் பஸ் ஸ்டாப். பனகல் பார்க்லேருந்து பஸ்ஸு ரைட்டு கட் பண்ணி தென் லெஃப்ட்டு பாண்டி பஜார் வழியாக தாங்க இந்த பஸ்ஸு போக போகுது. லெஃப்டில் இப்போ பஸ்ஸு நிற்கிறதாங்க பாண்டி பஜார் பஸ் ஸ்டாப்.
அடுத்ததா பஸ் இப்போ நிற்கிறது தாங்க Holy Angel School bus stop. இப்போ அடுத்ததா பஸ் நிற்கிறது தான் ஏஜிடிஎம்எஸ் பஸ் ஸ்டாப். இந்த மாதிரியான பஸ் பயணங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா Chennai யில் இருக்கிறவங்களுக்கு அதிகபட்சம் தெரியும். ஆனால் தமிழ்நாட்டிலேயே வெளியூர்லேருந்து வர்றவங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேங்க. இப்போ அண்ணா மேம்பாலம் தாண்டின உடனே வர்ற பஸ் ஸ்டாப்பு தான் ஆனந்த் தியேட்டர் பஸ் ஸ்டாப்புங்க. நீங்கள் இங்கே இறங்குனீங்கன்னா ஆப்போசிட்டில் போனீங்கன்னா வர்றது தான் சத்தியம் தியேட்டர். ஆனந்த் தியேட்டருக்கு அடுத்ததாக இப்போ பஸ் நிற்கிறது தான் பார்த்தீங்கன்னா ஸ்பென்சர் பிளாசா. இப்போ ஸ்பென்சர்லேருந்தும் பஸ்ஸு கிளம்பிடுச்சுங்க. அடுத்ததாக பஸ்ஸு நிற்கிறது தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்ஐசி பஸ் ஸ்டாப். ஃபர்ஸ்ட் எல்லாமே பார்த்தீங்கன்னா எல்ஐசி பில்டிங் முன்னாடி தாங்க நின்றுட்டு இருந்தது. இப்போ காயிதே மில்லத் முன்னாடி தான் பஸ் எல்லாம் நிற்கிது. இப்போ அடுத்ததாக நிற்க போகிற பஸ் ஸ்டாப்புன்னு பார்த்தீங்கன்னா டேம்ஸ் ரோட் பஸ் ஸ்டாப்புங்க. உங்களுக்கு ரைட் ஹேண்ட் சைடில் இப்போ தெரியறது தான் ஓமந்தூரார் மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல். ஆமாங்க, இப்போ பஸ் நிற்கிறது தான் பார்த்தீங்கன்னா Omandurar multi speciality hospital bus stop. இதுக்கு இன்னொரு பேர்னு பார்த்தீங்கன்னா சிம்சன் பஸ் ஸ்டாப்புங்க.
அதுக்கு அடுத்ததாக பஸ்ஸு இப்போ நிற்கிறது தான் பல்லவன் சாலை பஸ் ஸ்டாப்புங்க. பிரிட்ஜு முடிஞ்ச உடனே இப்போ நீங்கள் முன்னாடி பார்க்கறது தான் மதராசப்பட்டினம் நம்ம central railway station. Okay viewers, இந்த travel வீடியோவை நீங்கள் ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. இந்த மாதிரி நிறைய மாநகர பேருந்து நம்மளோட சேனலில் நிறைய வந்துக்கிட்டே இருக்கும். இப்போ நான் இறங்கிட்டு உங்ககிட்ட பேசுகிறேங்க. ஓகே வியூவர்ஸ், இப்போ நம்ம டி நகர்லேருந்து இந்த பாரிஸ், அதாவது பிராட்வே பஸ் ஸ்டாண்ட் வந்து ரீச் பண்ணிட்டோம். வந்த வழி பார்த்துருப்பீங்க, மாண்டி பஜார், டிஎம்எஃப், சென்ட்ரல், இந்த பாரிஸ். இந்த பஸ்ஸு ஒரு ஷார்ட் ரூட் தாங்க. பட் ஆனால் நிறைய பஸ்ஸஸ் அவைலபிளாக இருக்குது. இந்த bus route உங்களுக்கு நல்லாவே புரிஞ்சிருக்கும். ஓன் வெஹிக்கிளில் வரதா இருந்தால் இதை விட ஷார்ட்டாகவே நீங்கள் வரலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் எங்களோட பெபிள்ஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான மாநகர பேருந்தில் நான் உங்களை சந்திக்கிறேன்.